பேசாமல் ஏதோ ஒரு பாத்திரத்தில் சாப்பிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற ஏதாவது வந்து பானை பாத்திரங்களில் ரசத்தை ஊற்றி குடிச்சிருக்கலாம். ஆனால் இவனுக்கு டக்குனு கிறுக்கு பிடிச்சிருச்சு புத்தி. என்ன பிடிச்சிருச்சு? அவங்க அப்பா நேபுகாத்நேச்சாரு தேவாலயத்திலேருந்து கொண்டு வந்தார்ல பனிமுட்டுகள்லாம், தங்கத்தில் இதெல்லாம், அந்த பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு வந்து அதில் ஊற்றி குடிக்கிறாங்கிறான். சிலருக்கு திடீர்னு புத்தி என்ன பண்ணினா கிறுக்கு பிடிச்சிருது. ஹல்லேலூயா. பேசாமல் வீட்டில் இருக்கிற பாத்திரத்திலேயே ஊற்றி, உனக்கு எத்தனையோ தங்க பாத்திரம் இருக்குது, வெள்ளி பாத்திரம் இருக்குது, அதில் ஊற்றிருக்கலாம்ல, உனக்கு தேவாலயத்து பாத்திரங்களில் தான் ஊற்றணுமா அப்படின்னு ஊற்றி அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு கை உறுப்பு வந்து விரல் வந்து செவுத்துல எழுதிருச்சு. அவன் அதை கண்ணில் தரிசனத்துலாம் இல்லை, கனவுல இல்லை, நேரடியாக ஒரு விரல் வந்து எழுதுறத பார்த்துட்டான். பார்த்த உடனே அவனுக்கு வேர்த்துருச்சு, அவனுக்கு கலக்கம் அடைஞ்சிருச்சு. அது வரைக்கும் அப்படி இருந்த சந்தோஷமெல்லாம் என்ன ஆயிடுச்சு? நான் சொல்கிறேன், ஒரு நாள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் குடிச்சு வெறிச்சு கள்ளக்காதல், அந்த காதல், விபச்சாரம், வேசித்தனம், நல்ல மாட மாளிகை பங்களா சொந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கிறான்ல, ஒரு நாள் வந்து கையுறுப்பு எழுதுன மாதிரி எழுதி கப்புன்னு அவன் அடைக்க தான் போகுது அவனை. அவருடைய இயேசுவின் வருகை வரும்போது எல்லாருடைய முகமும் கருத்து போக போகுது. ஆனால் கர்த்தருக்காக வாழ்ந்தவன் இருக்கிறான் இல்லையா, அவன் முகமெல்லாம் பிரகாசம் அடைய போகுது. அவளை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. அப்படி எழுதணும்னு வந்து கலக்கம் அடைஞ்சிட்டான். உடனே ஊரில் இருக்கிற சாஸ்திரிகளை, ஞானிகளை, அவன் இவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு அது என்ன அர்த்தம், அது என்ன எழுதியிருக்கு, அது என்ன எழுதியிருக்குன்னா ஒருத்தனுக்கு அது எழுதுனது தெரியல. ஆனால் வந்து யாருக்கு தான் தெரியுதுன்னா தேவர்களின் ஆவி. சத்தமாமேன்னு சொல்லுங்க. யாருக்கெல்லாம் ஆவியானவர் நிறைஞ்சிருக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் பல விஷயங்கள் புரியும். ஏன்னா இந்த வார்த்தைகளெல்லாம் தேவ ஆவியினால் எழுதப்பட்டிருக்கிறது. பைபிள் எல்லாருக்கும் புரியாது, படிக்கிறவனுக்கெல்லாம் புரியறது இல்லை இந்த பைபிள். இதை எழுதுனவரோட நிறைஞ்சிருந்தா தான் பைபிள் புரியும். யார் அவர்? தேவர்களின் ஆவி என்று சொல்லக்கூடிய பரிசுத்த ஆவியானவர். ஆவி ஏதோ ஜெபிக்கிறது வேற, ஆவியானவருக்குள்ள நிறைஞ்சு ஜெபிக்கிறது வேற. ஏதோ ஜெபிக்கிறது வேற, விசுவாசிச்சு ஜெபிக்கிறது வேற. பல பேர் ஜெபிக்கிறேன்னு புலம்பிக்கிட்டும் பிரச்சனையை சொல்லிட்டும் விண்ணப்பத்தை ஏறெடுத்துக்கிட்டும் ஆப்பிரிக்காவுக்கு இந்தியாவுக்கு ஜெபிச்சுட்டு வர்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் தேவர்களின் ஆவி நம்மை நிரப்பும் போது குழப்பங்கள் மறைகிறது, சந்தேகங்கள் மறைகிறது, நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி தெளிவான ஒரு பதில் கிடைக்கிறது.
நீ நல்லா ஜெபிச்சு பாரு, குழப்பமே இருக்காது. நீ நல்லா விசுவாசிச்சு ஆவியில ஜெபிச்சு பாரு, உன்னுடைய நினைவுகள்லாம் தெளிவா இருக்கும். அதான் அந்த வசனத்துல சொல்லுது, உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும். அது மட்டும் இல்ல, தேவ ஆவி இருந்துருச்சுனாலே இந்த படிச்சு படிச்சு பிஹெச்டி வாங்கின சாஸ்திரிகளோ ஜோசியர்கள் எல்லாம் கூட குழம்பிடலாம். ஆனா ஆவியானவர்ல நிறைஞ்சிருந்தா என்ன வருமாமா? வெளிச்சம், புத்தி, விசேஷித்த ஞானம். ஆவியானவருக்குள்ள நிறைஞ்சிருந்தா என்ன கிடைக்கும்? வெளிச்சம், புத்தி, விசேஷித்த ஞானம். அல்லேலூயா. இதெல்லாம் இருந்துருச்சுனாலே நீ என்ன பார்த்தாலும் அது தெளிவாகவே தான் இருக்கும். ஒரு ஆளை பார்த்தாலும் உனக்கு வெளிச்சம் வந்துடும். முகத்தை பார்த்தாலே இது தேருமா தேராதான்னு தெரிஞ்சிடும். ரொம்ப பேச வேண்டாம், என்ன பார்த்தா முகத்தை பார்த்தாலே, அது கூட வேண்டாம், போட்டோ பார்த்தாலே போதும். எப்படி போட்டோ பார்த்தாலும் இது தேருமா தேராதா எப்படி தெரியுது? தேவர்களின் ஆவி. இப்படி ஒரு கிறிஸ்தவன் எழும்பிட்டானா அவன் தான் சூப்பர் கிறிஸ்டியன். ஒரு கிறிஸ்தவன் எப்படி இருக்கணுமாமா? உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கணும், உலகத்துக்கு உப்பா இருக்கணும். அவர் தெளிவா இருக்கிறான். ஒரு கிறிஸ்தவன் குழப்பத்திலையும் என்ன பண்றதுனே தெரியல, என்ன பண்றதுனே தெரியல, என்ன பண்றதுனே தெரியல. இப்படி ஒருத்தன் சொல்லுவான்னா அவனுக்குள்ள என்ன இல்லை? வெளிச்சம் இல்லை, புத்தி இல்லை, விசேஷித்த ஞானம் இல்லை. ஏன் இதெல்லாம் இல்லை? தேவர்களின் ஆவி இல்லை. ஒருவேளை தேவர் ஆவி இருந்தாலும் இவன் என்ன பண்ணல? அதை நிறைஞ்சு வழியில. அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து. இயேசு வேணுமா உனக்கு? கடவுள் வேணுமா உனக்கு? அற்புதம் வேணுமா உனக்கு? தெளிந்த புத்தி வேணுமா உனக்கு? ஆவியானவருக்குள்ள நிரம்பியிரு. இயேசுவையே அவர் தான் கொண்டு வந்து உனக்கு காட்டுவார். பைபிள் படிச்சா புரியுதுமா உனக்கு? ஆவியானவருக்குள்ள நிரம்பியிரு. அப்படி எப்படிங்க ஆவியானவரை பெற்றுக்கொள்றது? வாஞ்சதான், தாகம்தான், காத்திருக்குதல் தான், விசுவாசம்தான். இந்த தகுதி எல்லாருக்குமே கிடைக்கும். தாகத்துக்கு என்ன தகுதி வேணும்? தாகத்துக்கு என்ன தகுதி வேணும்? தாகம்தான் தகுதி. விசுவாசத்துக்கு என்ன தகுதி வேணும்? அவரை நம்புறதுதான் தகுதி. அவர் தருவாரு, அவர் தருவாரு, நன்றிப்பா. நீ மட்டும் மனசார கர்த்தரை துதிக்க தொடங்கு. அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் மனசு நிறைஞ்சு நன்றி சொல்ல தொடங்கு. ஆவியானவர் நிரப்பலைன்னா என்ன கேளு. அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர்.
அல்லேலூயா. ஏன்னா வந்து தானியேல்னு ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போகிறான், விக்கிரகங்கள் நிறைஞ்சிருக்கிற இடத்துக்கு போகிறான், பெரிய பெரிய சாஸ்திரிகள் ஞானிகளும் பெரிய பெரிய படிப்பாளிகள் இருக்கிற இடத்துக்கு போகிறான். அந்த இடத்துல இவன் டாப்புக்கு வரணும்னா அவனை அழைச்ச கர்த்தரே அவனுக்குள்ள நிறைஞ்சிருந்தா தான் முடியும். நானும் உனக்கு சொல்கிறேன், நீ வேலை செய்கிற இடத்துல பல போட்டியாளர்கள் இருக்கலாம், உனக்கு குடும்பங்களில் பல சவால்கள் இருக்கலாம், நீ படிக்கிற இடத்துல பல காம்படிஷன்ஸ் இருக்கலாம், அவன் பெரிய பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் தேவர்களின் ஆவி உனக்குள்ள இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு விசேஷம் உனக்குள்ள வந்தே தீரும். நான் சொல்றது புரியுது? நல்ல கரங்களை தட்டி ஆமென். தேவர்களின் ஆவி உன்னை உயர்த்தாம விடாது, பரிசுத்த ஆவி உன்னை உயர்த்தாம விடாது. அவங்களுக்குள்ள இல்லாத ஒரு வெளிச்சம் உனக்குள்ள இருக்கும். அதனாலதான் அப்பா சொல்றாரு, தாவீது எழுதும்போது சொல்றான், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்து. அது மட்டும் இல்ல, பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். யார் அந்த எண்ணெய்? பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவர் நிரப்பிட்டார்னா அவன் சத்துருக்களை எதிர்க்க தயாராகிறான். ஆமென், ஆமென். எது உன் சத்துரு? உன் கவலையே உன் சத்துரு, உன் பயமே உன் சத்துரு, உன் சந்தேகமே உன் சத்துரு, உன்னுடைய உன்னுடைய பெருமையே உன் சத்துரு. நீ மனிதர்களெல்லாம் சத்துருக்காக்குறதை விட, நீ பிசாசுகளை சத்துருவாக்குறதை விட, உன் கெட்ட குணங்களே உன் சத்துரு. உன்னிடத்திலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்குவார். உன் வாழ்க்கை கெடுகிறதுக்கு நீயே காரணம். இதுக்கு ஆமென் வரல. என் வாழ்க்கை கெடுகிறதுக்கு நானே காரணம். அபிஷேகம் என்னை விடுதலையாக்கி விடுகிறது. பல கிறிஸ்துவங்க ஆவியானவர் ஒரு பக்கம் நடத்த விரும்புவாரு, ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பயத்திலையும் சந்தேகத்திலையும் யோசனையிலையும் மனுஷ அறிவிலையும் அந்த ரூட்டை பிடிக்காம அந்த take off flight take off ஆக வேண்டிய சமயத்துல டமால் கீழ் விழுந்து எங்கேயோ போய் உட்காந்துருவாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை கெட்டு போன கிறிஸ்தவங்களை பார்த்து பார்த்து எனக்கு சலிச்சு போச்சு. சத்தமா ஆமென் சொல்லுவீங்களா? நீ எங்கேயோ ரூட்டை பிடிச்சி எங்கேயோ போகணும். நீ கர்த்தரோடையும் நின்று ஊழியக்காரங்களோட நின்று நீ எங்கேயோ போய் டேக் ஆஃப் ஆக வேண்டிய நீ உன்னுடைய கெட்ட ஆவியினால கெட்ட குணங்களால பல தடுக்கல்களை சந்திச்சு வரவேண்டிய ப்ரமோஷன்ஸை பெற்றுக்கொள்ளாம மறுபடி பழைய வாழ்க்கைக்குள்ள பழைய சூழ்நிலையில போய் விழுந்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ற? கர்த்தரை சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காத. கர்த்தர் உன்னை நடத்த வேண்டிய வழியில நடத்துறதுக்கு தான் ஆவியானவரை தர்றாரு.
நான் நம்புற இந்த மாசம் யாக்கோபு தன்னுடைய சொந்த அத்தனையும் ஆற்ற கடத்தி விட்டுட்டு கர்த்தரோட உட்கார்ந்த மாதிரி நீ உட்காருவாய். மேன்மையானவைகளை கர்த்தர் உன்னோடு பேச போகிறார். ஆமென், அல்லேலூயா. எவர்கள் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள். தலையால் நடத்தப்படுவது வேறு, யோசிச்சு நடத்தப்படுவது வேறு, எவனோ ஏவி விட்டு நடத்தப்படுவது வேறு, எவனோ சொல்லி புத்தியை மாத்தி விட்டதுனால நடத்துறது வேற, ஆவியானவரே நடத்துறது வேற. விசுவாசிக்கிறதுக்கு கிருப போதும், ஆனா வல்லமை வேணும், ஆவியானவர் வேணும்னா உன்னையே ஒப்படைச்சா தான் முடியும். வீட்டுல சோபால உட்கார்ந்து உட்கார்ந்து விசுவாசம் பேசுறவன் கூட தோத்தரலாம், ஆனா ஆவியானவருக்கு காத்திருந்து நடத்தப்படுறவன் தோக்க மாட்டான். ஏன்னா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். ஆவி நிரம்புச்சுன்னா பாஸ்டர் சொல்றது உனக்கு புரியும். ஆவியானவர் உன்னை நிரப்பி இருந்தார்னா நான் சொல்ற லாங்குவேஜ் உனக்கு புரியும். இல்லைன்னா மணிக்கணக்கில் பேசினாலும் உன் மண்டையில ஏறாது. ஏன்னா நீ சுயத்தினால நடத்தப்படுவாய். ஆமென் சொல்லுவீங்களா? தேவர்களுடைய ஆவி. தாவீது ஆராதிச்சுட்டே இருந்தான். விசுவாச வீரன் தாவீது. யாருங்க? விசுவாச வீரன். எங்க? வனாந்தரத்துல விசுவாச வீரனா இருந்த வரைக்கும் அவன் ராஜாவாகல. ஆனா எப்ப எண்ணெய் அபிஷேகம் மேல ஊற்றப்பட்டுச்சோ அந்த அபிஷேகம்தான் சத்துருக்களை எதிர்க்கும் சக்தி. ராஜாவாக ஆறானாலே எதிரிகள் எழும்புவார்கள். நிறைய எதிரிகள் இருந்தா தான் நீ பெரிய ஆளுன்னு அர்த்தம். எதிரிகள் இல்லைன்னா நீ ஒன்னும் சாதிக்க போறது இல்லைன்னு அர்த்தம். எல்லாத்தோடையும் ஜால்ரா போட்டு ஜால்ரா போட்டு எனக்கு எதுக்கு பிரச்சனை, எனக்கு எதுக்கு பிரச்சனை, வந்தமா சபைக்கு வந்தமா போனோமா, நமக்கு எதுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறவன் தலைவர் ஆக மாட்டான். பிரச்சனைகளை எதிர்கொள்கிறவனே தலைவன் ஆவான். பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு தான் அபிஷேகம். சத்துருக்களுக்கு முன்பதாக உனக்கு ஒரு பந்தி வேணும்னு சொன்னா அதை சொல்லும் போது நீ துள்றதுனால இல்ல, நீ சத்துருவை எதிர்கொள்ள தயாராகு.
அதுக்குத்தான் எண்ணெய ஊத்துறாரு. ஒருத்த மேல உண்மையா அபிஷேகம் இருக்கிறது உண்மைன்னா அவன் பிரச்சனைகளை சவாலாக்க மாற்றும்படி அவன் உள்ள களத்தில் இறங்குகிறான். போர்க்களத்துல இறங்குறவன் தாயா தளபதி. வெளியில நின்னு ஸ்தோத்திரம் போடுறவன் தளபதி இல்ல. அவன் காலமெல்லாம் சாதா விசுவாசிதான். நான் சொல்றதுல எத்தனை பேத்துக்கு புரியுது? அல்லேலூயா. நான் விசுவாசியையும் ஒரு ஆவியினால் நிரப்பப்பட்டவன் ரெண்டா பிரிக்கிறேன். விசுவாசம் உட்கார்றது வேற. என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறது. எதுக்கு அபிஷேகம்? ஏன்? சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி இருக்கு. நீ ஒவ்வொருத்தனா ஜெயிச்சுட்டு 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 வருவ. அப்படியே படிப்படியா படிப்படியா மேல போவ. சண்டைக்கு பயப்படுறியா? பிரச்சனைக்கு பயப்படுறியா? இவன் என்ன சொல்லுவான் அவன் என்ன சொல்லுவான் பயப்படுறியா? அப்ப அப்படியே உட்கார்ந்துட்டு இரு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்ல முப்பத்தி ரெண்டு வந்தாலும் இப்படியே தான் இருப்ப. ஒரு சகோதரி பார்த்து நான் சொன்ன ரெண்டாயிரத்தி அஞ்சுல, மகளே நீ சபைக்கு வந்தா கோதுமை கொடுப்பாங்களா, அரிசி கொடுப்பாங்களா, பிரச்சனை தீர்ப்பாங்களா, கடன் தீர்ப்பாங்களான்னு ஒவ்வொரு சபையா போயிட்டு இருக்கிற இந்த குணத்திலிருந்து மாத்திக்கோ, இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் நீ இப்படிதான் இருப்பேன்னு சொன்னேன். இப்ப இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க நம்ம சபைக்கு வர்றதில்லை, அப்படியே தான் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கும் சொல்றேன், ஆண்டுடைய அழைப்புக்குள்ள வா. சுகமா உட்காராத, வசதியை பார்த்து உட்காராத, பிரச்சனை எதுக்கும் உட்காராத. நீ அதுக்கு அழைக்கப்படல. ஆண்டவர் உன் தலையை உயர்த்துறதுக்காக உன்னை பாபிலோனுக்கு அனுப்புறாரு. அங்க ஜோசியர் இருக்கட்டும், அங்க சாஸ்திரிகள் இருக்கட்டும், ஆனா உனக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்குல்ல. ஆளு நல்ல கரங்களை தட்டி ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் வர ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிவிப்பு கொடுக்க போறேன். இன்னைக்கு நான் கொடுக்கறேன். நீ கர்த்தருக்கு ஸ்தோத்திர சபைக்கு வரனா கர்த்தரோட இரு, அடுத்தது ஊழியர்களோட இரு. வேற எந்த வீட்டுல போய் உட்கார்ந்தாலும் உன் ஆத்துமா அடி வாங்கும், உன் அழைப்பு அடி வாங்கும், நீ இலக்க தவற விடுவ. அவ ஆவிக்குரியவங்கிற பேர்ல உன்னை தவறா ஏத்தி விட்டு உன்னை விழுக்காட்டுவான். நீ பெத்லகேமுக்கு போகணும், பெத்லகேம் போ. உனக்கு ஏரோது கிட்ட என்ன வேலை? அவன் நல்லவன் போலதான் காட்சி அளிப்பான், ஆனா உன்னை கவுத்துவான். எங்க இருக்க அழைக்கப்பட்டியோ அங்க இரு.
ஏன்னா உன்னை தேவர்களின் ஆவியை கொடுத்து, உனக்கு வெளிச்சம் கொடுத்து, உனக்கு புத்தி கொடுத்து பெல்சத்சாருக்கு வந்து பிரச்சனையை தீர்க்கிற ஆளா கர்த்தர் உன்னை வச்சிருக்கிறாரு. சத்தமா ஆமென் சொல்லுவீங்களா? இப்ப நம்ம சேர்ந்து வாசிச்சு ஜெபம் பண்ணி முடிக்கலாமா? இது நமக்கு நடக்க போகுது. வாசிங்க. உனக்குள்ளேங்கிற இடத்துல எனக்குள்ளே போட்டு வாசிக்கலாமா? எல்லாரும் எல்லாம் அஞ்சு பதினாலு எடுத்துங்க, வேதத்தை கையில் எடுத்துங்க. சபைக்கு வரும்போது வேதம் இல்லாம இருக்கக்கூடாது கையில. ஆ, வாசிக்கலாமா? எனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் என்னிடத்தில் காணப்பட்டதென்று என்னை குறித்து ஜனங்கள் கேள்விப்படுவார்கள். ராமாநாத ராகா அந்நிய பாஷை ராகா தாலா ரிகா தானா தா ராமானா தா ராகா தானா மானா தா லபா ரிகா தா ராமானா தா நாகா மானா தா லபா ராகா தானா தானா தா ராகா பரா தா லபா ரிகா தானிய ரிகா அந்நிய பாஷையில பேசி ரிகா மரகா நா தா ராமானா தா லபா. விடுதலை கட்டளையிடுகிறேன், விடுதலை கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் குழப்பம் மறையட்டும், வேதனை மறையட்டும், சோர்வு மறையட்டும், பிரச்சனைகள் மறையட்டும், இருள் பிள்ளைகளை விட்டு மறையட்டும், சந்தேகங்கள் மறையட்டும். நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தை நாங்கள் ஞாபகம் வச்சு கர்த்தர் ஆவியானவருக்காய் காத்திருக்கணும். ஆவியா தேவனை நல்லா துதிக்கணும். நன்றி சொல்லி மனசார துதிக்க துதிக்க ஆவியானவர் எங்களை கொஞ்சம் கொஞ்சமா நிரப்ப தொடங்குவாரு. அதுக்கப்புறம் எங்க பாத்திரம் நிரம்பி வழியும். தேவர்களின் ஆவி எங்களுக்குள்ள உருவம் நிறைஞ்சு வழிவாரு. அது மூலமா வெளிச்சம், புத்தி, விசேஷத்த ஞானம் எங்களுக்குள்ள வரும். அதை பல பேர் எங்களுக்குள்ள இருக்கிறத பார்த்து எங்ககிட்ட சொல்ல போறாங்க, இது விசேஷமான ஆளுங்க, இது விசேஷமான ஆளுங்க, இது பழைய பாத்திரம் இல்லைங்க, இது பழைய ஆள் இல்லைங்க, இது பழைய கோபக்காரன் இல்லைங்க, இது பழைய பெருமைக்காரன் இல்லைங்க, இது பழைய பொய் பேசுற ஆள் இல்லைங்க, இது பழைய மாதிரி உட்கார்ந்து உட்கார்ந்து பேசி புலம்புற ஆள் இல்லைங்க, இது வல்லமையா தெரியுதுங்க, இது மகிமையா தெரியுதுங்க, இவங்க தெளிவா இருக்கிறாங்க, இவங்க செய்யறதெல்லாம் வாய்க்குதுங்கன்னு சொல்லி எங்களை குறித்து பேசுவார்கள். நன்றிங்க தகப்பனே. இந்த மாதத்தில் எங்கள் அப்பா இப்படிப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷன் எங்களுக்குள்ள போட போறீங்க, எங்களை ஆவியானவருக்குள்ள நிறைச்சு நடத்த போறீங்க. அதற்காக நன்றி. மகிமை விளங்க போகிறதற்காக நன்றி. ஆவியானவர் எங்களை நடத்தும்படியாக எங்களையே ஒப்படைக்கிறோம் அப்பா. கிறிஸ்து எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டார் என்கிற விசுவாசமும், நாங்கள் எங்கள் தேவனுக்கே எங்களை ஒப்படைத்து விட்டோம் என்கிற அந்த வல்லமையும் இரண்டும் இணையட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எங்கள் சபை ஜனங்கள் சத்தியத்தை சரியாய் புரிந்து கொண்டு ஓ கர்த்தரை பின்பற்ற, கர்த்தருடைய இலக்கு ஆண்டவர் நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் ஓட கிருபைத்தாங்க. அனைத்து மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே. சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே. ஹல்லேலூயா. கர்த்தர்